இது இந்த இடம் போல். ஸோ இங்கே தான் நம்ம வந்து நிற்கிறோம். பாருங்க எப்படி இருக்குன்னு. 180 டிகிரி ஃபுல்லாக கவர் பண்ணலாம் பாருங்க. அதோ இப்போ வந்து நம்ம ஆவலை காத்துட்டு இருக்க இந்த கோட்டைக்கு உள்ளே போய் நம்ம வந்து பார்க்க போகிறோம். உண்மையில இதுதான் அவங்களோட ஆயுத களஞ்சியம்னு நினைக்கிறோம். இந்த பீரங்கிக்கான. ஸோ இதுக்கப்புறம் வந்து நம்ம முன்னுக்கு கோயிலுக்கு முதல் வந்து தொல்பொருள் திணைக்களத்தால் செஞ்சதை இப்போ வந்து மாற்றிட்டாங்க.
இது வந்து ஒரு
மண்ணுக்குள்ளே இந்த இதை வந்து புதைச்சி வச்சிருக்காங்க. ஸோ ஹாய் காய்ஸ், திரும்ப உங்களை சந்திச்சதில் ரொம்பவே சந்தோஷப்படுறோம். ஸோ இன்னைக்கான வீடியோவில் வந்து நம்ம எங்கே வந்திருக்கோம்டா, Trincomalee யில் கோணேஸ்வர கோயிலுக்கு தான் வந்திருக்கோம். இந்த கோணேஸ்வர கோயில் கோட்டையில் வந்து ஒரு சில வியூ பாயிண்ட்ஸ் எல்லாம் வந்து பார்க்கக்கூடிய மாதிரி இல்லை. இப்போ வந்து டிக்கெட்லாம் கொடுத்து இதை வந்து ஒரு டூரிஸ்ட் பிளேஸாக மாற்றிருக்காங்க. ஸோ இன்னைக்கான வீடியோவில் வந்து நம்ம அதை தான் போய் பார்க்க போகிறோம். இந்த இடம் எப்படி இருக்குன்னு சொல்லி இந்த ஒரு வீடியோவில் வந்து நான் உங்களுக்கு ஃபுல்லாகவே காட்டுறேன். இந்த வீடியோ நம்ம ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னுக்கு நீங்கள் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்க்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. ஸோ வீடியோ முழுமையாக பாருங்க. பார்த்து முடிச்சதுக்கப்புறம் உங்கள் கருத்துக்களை கீழே பதிவு பண்ணுங்க. இப்போ வாங்க நம்ம வீடியோ ஸ்டார்ட் பண்ணிடலாம். நான் போயிட்டு டிக்கெட் எடுக்கணும். இங்கே வந்து நம்ம இந்த இடத்துல இந்த கவுண்டர்லாம் போயிட்டு இதுக்குரிய டிக்கெட் எடுக்கணும். சாருக்கு இதுக்குரிய டிக்கெட். இதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து இந்த வழியாக தான் போக போகிறோம். ஸோ நம்ம டிக்ஷனாக தான் கூட்டிகிட்டு வந்திருக்காரு. ஸோ இதுக்கப்புறம் நம்ம அங்கே போயிட்டு பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு சொல்லி. ஸோ வீடியோவை தொடர்ச்சியாக பாருங்க. ஸோ இதுக்கப்புறம் நம்ம வந்து இந்த வழியாக தான் நம்ம போக போகிறோம். வாங்க டிக்ஷனா.
Okay bro.
பார்த்தீங்கன்னா டிக்ஷனா ஃபெமிலியோட வந்திருக்காரு. ஃபெமிலியை காட்டலாமா?
ஹாய்.
ஸோ அக்கா ஹாய் ஒன்று காட்டுங்க நம்மளோட வியூவர்ஸுக்கு. ஸோ மேலே போயிட்டு பார்க்கலாம்.
இந்த இடத்துல சாப்பிட்றேன்டா எல்லாம்
அங்கே போயிட்டு அந்த இடத்துல சாப்பிடலாம். எல்லாம் செஞ்சு வச்சிருக்காங்க. வாங்க நம்ம போய் பார்க்கலாம் பக்கத்தில். ஸோ பாருங்க, இந்த இடத்துல வந்து உட்காந்து சாப்பிடக்கூடிய மாதிரி எல்லாம் செஞ்சு வச்சிருக்காங்க. ஸோ எவ்வளோ வெயில் அடித்தாலும் இந்த இடத்துல மட்டும் பாருங்க, ஃபுல்லாக அப்படியே ஒரு குடை மாதிரி தான் இருக்கு. இயற்கையாக அமைஞ்சிருக்க குடை. நம்ம வந்து Trincomalee யில இருந்திருந்தாலும் ஸோ இந்த இடத்துக்கு வந்து நம்ம இப்போதான் ஃபர்ஸ்ட் டைமாக நான் வந்து நம்ம இங்கே வாரோம். ஸோ இதுக்கு முன்னுக்கு பார்த்தீங்கன்னா இந்த இடத்துக்கு வந்து வரோம்னு சொன்னால் நிறைய இடத்துல பெர்மிஷன் எல்லாம் வேண்டணும். இப்போ வந்து டிக்கெட்லாம் போட்டு முன்னுக்கு ஈஸியாக போகக்கூடிய மாதிரியே இருக்குது. நீங்கள் வந்து ட்ரிங்கோக்கு வந்திருந்தீங்கன்னா இந்த இடத்த நீங்கள் கண்டிப்பாக மிஸ் பண்ணி தான் போயிருப்பீங்க. ஸோ இனிமேல் வரும்போது மறக்காமல் இந்த இடத்துக்கு வந்து பாருங்க. அறிவு பலகை வந்து போட்டிருக்காங்க. ரைட். ஸோ இதில் ஒரு QR கோடும் வந்து கொடுத்துருக்காங்க. முன்னுக்கு தான் பார்த்தீங்கன்னா டிக்கெட் பரிசோதனை செய்கிற இடம் இருக்கான். நம்ம டிக்கெட்டை மிஸ் பண்ணிடக்கூடாது. இந்த வரைக்கும் மக்களே டிக்கெட். ஸோ இந்த டிக்கெட் பார்த்தீங்கன்னா 120 ரூபா. பாருங்க, பழம்பெரும் கோட்டையும் ஒன்று இருக்குது. கிழக்கு துப்பாக்கி முனை ஒன்று இருக்குது. ரெண்டு பக்கமும் போய் பார்க்கலாம் போல. ஃபர்ஸ்ட் நாம் வந்து இந்த பக்கம் போய் பார்க்க போகிறோம்.
6 மணி வரைக்கும் தான் அலோவ் பண்றாங்க.
நோ, இதுவும் வந்து நம்ம கவனிக்கக்கூடிய விஷயம். ஸோ இதுக்கப்புறம் நம்ம வந்து போயிட்டு பார்க்கலாம் என்னென்ன மாதிரி இருக்கு, இந்த வியூ பாயிண்ட் வந்து எப்படி இருக்கு. இன்றைக்கு தான் நம்ம வந்து ஃபர்ஸ்ட் டைம் வரோம். டிக்சனா, நீங்க எத்தனாவது தடவை வாரீங்க?
இது ரெண்டாவது தான்.
டிக்சனா தான் நம்மளை இந்த இடத்துக்கு கூட்டிட்டு போறாரு. இல்லாட்டி நானும் இந்த இடத்துக்கு வந்ததுக்கு எவ்வளோ நாள் போயிருக்குன்னு தெரியல. ஆனால் வந்திருக்க டைம் தான் கொஞ்சம் சிக்கலான டைம்.
மார்னிங் இல்லாட்டி ஈவினிங் டைம்ல வந்தா செம்மையா இருக்கும்.
நல்லா என்ஜாய் பண்ணிட்டு போகலாம். முதல்ல இப்படி இருக்க இடம் வந்து நிறைய பேருக்கு தெரியாது.
ஓ,
சிங்கக்குள்ள இருக்காக்கிறது கூட நிறைய பேருக்கு தெரியறதுக்கு வாய்ப்பு இல்லை.
என்னண்டா தெரியாததுக்கு காரணம் என்னன்னு சொன்னா, முதல்ல வந்து இது தொல்பொருள் திணைக்களத்துல தான் அப்ரூவல் எடுக்கணும். அப்ப அது அப்ரூவல் கிடைக்கிறதுக்கு கொஞ்சம் கஷ்டம். இப்ப வந்து அப்ரூவல் எடுக்கிறது ஈஸி.
அதனாலதான்
இப்ப அப்ரூவல் எடுக்க தேவையில்ல. அந்த இடத்துக்கு வந்தா ஒரு டிக்கெட் தான் இஷ்யூ பண்றாங்க. டிக்கெட் எடுத்துட்டு போதான் இருக்குது.
பாயிண்ட்டுக்குள்ள என்டர் ஆயிட்டோம். என்ன டிக்சனா?
பீரங்கி வந்து இதுல வியூ, அந்த கன் பாயிண்ட் வந்து இதுக்கு கீழே தான் இருக்குது.
அதையும் போய் பார்க்கலாமா?
இது வந்து மேல உள்ள வியூ பாக்குற இப்போதைக்கு இப்போ செஞ்சது இது.
இது செஞ்சு வச்சிருக்காங்கண்ணே.
ஓ, இப்போ செஞ்சது அதுக்குரிய அந்த வியூ பாயிண்ட் வந்து இது கீழே தான் இறங்கி போகும்.
போலாமா?
ஓஹோ.
இப்ப போலாமா?
ஸோ பாருங்க, சேஃப்டிக்கு எல்லாம் செஞ்சு வச்சிருக்காங்க. இந்த இடத்துல மட்டும் பலகையால செஞ்சு வச்சிருக்காங்க. அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா நினைக்கிறேன் இது பழைய ஒரு கட்டடத்துக்கு மேல தான் அதை வந்து சேஃப்டிக்கு செஞ்சு வச்சிருக்காங்க.
இல்ல, இது வந்து இது என்னண்டா, இது வந்து கட்டிடத்துல மேல் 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 மட்டம் இது.
ஓ
அது கன் பாயிண்ட் வந்து இது கீழே தான் இருக்குது.
பாருங்க மக்களே, இந்த இருக்கு. இதுக்குள்ளதான் பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய பீரங்கி எல்லாம் இருந்திருக்கும். ஸோ இதை பத்தின கருத்துக்கள் உங்களுக்கு தெரிஞ்சா சொல்லுங்க டிக்சன், நான் கேட்போம்.
ஓ, என்னண்டா இங்கால மூத்தூர், ஓ இங்கால
போயிடும்.
ஓ,
மூத்தூர் இந்த ஏரியா, அந்த ஹார்பர் ஏரியா அவ்வளவும் இந்த இடம் தான் கவர் பண்ணினேன். இந்த கன் பாயிண்ட் தான் இது ஃபுல்லா கவர் பண்ணினது. அதே நேரத்துல அங்கால பஸ் ஸ்டாண்ட் மற்றது நிலாவெளி அங்கால பக்கம் கவர் பண்றதுக்கு அங்கால ஒரு இது ஒன்று இருக்கு, கன் பாயிண்ட் ஒன்று இருக்கு.
அந்த கோணேஸ்வர கோயிலுக்கு மறுபக்கத்துல ஒன்று இருக்கு.
ஓ ஓ இல்ல, அங்காலையும் ஒரு கன் பாயிண்ட் ஒன்று இருக்கு.
இருக்கா?
ஓ
அதையும் நம்ம போய் அடுத்ததா நம்ம பார்க்கலாம்.
ஓ இங்க இதுல கல்லுகளை பாருங்க, எப்படி கட்டுக்கட்டா எப்படி இருக்குன்னு சொல்லி,
ஸோ இதை பாருங்க, வேற லெவலா இருக்கு.
பாறைகள் எப்படி இருக்குன்னு சொல்லி.
இது எல்லாமே தண்ணி தான் அரிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ இது வந்து முதல் காலகட்டத்துல இந்த கல்லோட உயரத்துக்கு வந்து தண்ணி இருந்திருக்கும். இப்பதான் காலப்போக்குல ஒன்றுமே இல்லாம போகுது. ஸோ இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா அங்க ஒரு இடம் ஒன்று இருக்கு. அங்கதான் ஒரு வவ்வால் கோயில்னு சொல்ற ஒரு இடம் இருக்கு. ஸோ அதையும் நம்ம வந்து போய் பார்க்கலாம் நம்ம அடுத்தடுத்த வீடியோல. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா கைஸ், நம்ம வந்து அந்த வியூ பாயிண்ட்டுக்கு வந்துட்டோம். ஸோ இதுக்கப்புறம் நம்ம என்ன செய்ய போறோம் பார்த்தீங்கன்னா, கீழே இருக்க ஒரு கன் பாயிண்ட்டை தான் நம்ம போய் பார்க்க போறோம். இந்த இடம் வந்து உண்மையில வேற லெவலா இருக்கு. இப்போ நம்ம வந்திருக்க டைம் தான் 12 மணியா இருக்கனால கொஞ்சம் சிக்கலா இருக்கு. மற்றபடி இந்த இடத்துல வந்து போட்டோ பிடிக்கிறதுக்கெல்லாம் செம்மையான ஒரு பிளேஸ் தான் இது. இப்போ வாங்க நம்ம கீழே போயிட்டு அந்த ஒரு கன் பாயிண்ட் எப்படி இருக்குன்னு கீழே போய் பார்க்கலாம். ரொம்ப அவதானத்தோட கீழே இறங்கி போகணும். இங்க இருக்க படிக்கட்டு எல்லாமே கொஞ்சம் குறுகலா தான் இருக்கு.
இந்த மலையில கூட ஒரு வேம்பு மரம் எல்லாம் இந்த இடத்துல இன்னுமே தாங்கி நிக்கிது. பாருங்க எப்படி இருக்குன்னு. இது வந்து சாதாரண கதவு இல்லை, பல போர்களை பார்த்த கதவு. இதுக்கப்புறம் நம்ம உள்ள போக போறோம். ஸோ பாருங்க, இந்த இடத்துல எல்லா இடத்துலயுமே கல்வெட்டுகள் இருக்கு இல்லையா? இப்ப இருக்க பயவில்லைங்க பல பேர்கள் எழுதி வச்சிருப்பாங்க. ஸோ பாத்தீங்கன்னா அதான் உள்ளுக்கு வந்துட்டோம். இது பழைய கதவை கழட்டி வச்சுட்டாங்க. கிஷன், எதை பத்தின கருத்து?
இதை பத்தின கருத்துண்டா, இது வந்து இதுல கன் பாயிண்ட் இருந்தது இப்ப ஃபுல்லா நீக்கி இருக்கிறாங்க.
பாரு, இந்த இடத்துல ஒரு பீரங்கி ஒண்ணு செட் பண்ணா 180 டிகிரி ஃபுல்லா கவர் பண்ணலாம். பாருங்க, அதோ தெரியுது. ஸோ அந்த இடத்துல தான் மூதூர் லைட் ஹவுஸ் தெரியுது. அதை நம்ம அடுத்து போய் பார்க்கலாம்.
அடுத்தது இந்தியால ஃபுல்லாவே இந்த டைவிங் போற ஆட்கள் ஃபுல்லாவே இதுக்குள்ள தான் ஃபுல்லா இருப்பாங்க.
கீழே வந்து போட்டிங் போகலாம்.
ஓ,
அந்த பார்த்தீங்கன்னா நம்ம காட்டுறதுக்காகவே ஒரு போட் ஒன்று வந்து. ஸோ இந்த இடத்துல இருந்து பார்க்கும்போது அங்கே திருகோணமலையில இருக்க கோணேஸ்வரர் கோயில்ல இருக்க சிவன் சிலை அப்படியே தெள்ள தெளிவா தெரியுது. இதுக்கப்புறம் நம்ம உள்ள போயிட்டு பார்க்கலாம். இன்னொரு பாயிண்ட் ஒன்று இருக்கு, ஏன்னா இன்னும் ரெண்டு இருக்கான்.
ரெண்டு இருக்கு.
ஸோ நம்ம வந்து அடுத்த போய் பார்க்கலாம். பார்த்தீங்கன்னா டிக்சன் மகன் வந்து தூங்கி எழும்பிட்டார் போல. இங்க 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 முறைக்கிறா. ஏன்னா முறைக்கிற?
ஒரு அளவுக்கு தான் ப்ரோ எல்லாமே. சும்மா சும்மாலாம் நோண்ட கூடாது ப்ரோ.
இவரும் பெரிய வந்து ஒரு யூடியூபரா தான் வருவாரு.
ஒரு யூடியூபரா வாக்குறது தான் எங்களோட கனவா இருக்கு. சரி, இப்ப பாத்தீங்கன்னா நம்ம வந்து கீழே இருக்க கன் பாயிண்ட பார்த்துட்டோம். ஸோ இதுக்கப்புறம் வந்து நெக்ஸ்ட் அடுத்த இடத்துக்கு போக போறோம். அதை தான் நான் வந்து கீழே சொல்லியிருந்தேன். நாங்க வந்து ட்ரிங்கோல இருந்து இந்த இடம் வந்து தெரியாம தான் இருந்திருக்கு. அதுக்கு காரணத்தை நம்ம டிக்சன் தான் சொல்லியிருந்தாரு. ஸோ இதுக்கு முன்னுக்கு நம்ம தொல்பொருள் ஆராய்ச்சி என்ன என்னதுன்னா அது
தொல்பொருள்
வந்து இப்ப நான் என்ன உங்கள்கிட்ட சொல்றது?
திணைக்களம்
தொன்பொருள் திணைக்கிறதுல வந்து நம்ம வந்து அப்ரூவல் வேண்டிட்டு தான் இந்த இடத்துக்கு வரக்கூடிய மாதிரி இருந்துச்சு. இப்பதான் கொஞ்சம் டிக்கெட் எல்லாம் இஷ்யூ பண்ணி கவர்மெண்ட்டுக்கு வருமானத்தை சேர்க்குறாங்க.
இஷ்யூ பண்ணி
ஸோ நெக்ஸ்ட் வந்து போகிறோம்.
அடுத்து
பாருங்க, டிக்சன் லட்சுக்குட்டியை நம்மளே தான் குறுக்குறுன்னு பார்க்குது. பாருங்க.
இதுல விசேஷமா இன்னொன்று இருக்குது.
ஆ
என்னண்டா, இதுக்குள்ளால ரெண்டு அறை இருக்குது.
ஆ
அது எந்தத்துக்கு கட்டப்பட்டிருக்குன்றே தெரியல. அதை பார்த்தா ரொம்ப பயங்கரமா இருக்கு.
நினைக்கிறேன் ஜெயில் போல, British காலத்து ஜெயிலுன்னு தான் நினைக்கணும்.
இந்த அந்த காலத்துல அந்த அந்த மாதிரி எதுவும் தான் நினைக்கிறேன்.
போய் பார்க்கலாம்.
இதுவும் வந்து இது போகலாம், சும்மா போய் பார்க்கலாம்.
உள்ள போகலாமா? ரைட், நம்ம உள்ள போய் பார்க்க போறோம். டிமாண்டி காலனி மாதிரி இருக்கு போல. நம்ம பாருங்க, அந்த காலத்துல இருக்க அண்ணா British பேர்லாம் இருக்க போகுதுன்னா
போனா அந்த காலத்துல கடுமையா தண்டனை கொடுத்த ஒரு விஷயமா தான் இது இருக்குது.
பாருங்க. அது வந்து இது எல்லாமே முதல் கட்டப்பட்ட பில்டிங் தான். இப்ப எதுவுமே புதுசா கட்டலை.
ஸோ நம்ம வந்து உள்ளே தான் போய் போகிறோம்.
கேட்டை பார்த்தாலே பயமா இருக்கு.
இந்த கேட்ட பார்த்தாலே பயமா இருக்கே.
ஓ முருகேசா, இப்போ நான் வந்து
இது நான் நினைக்கிறேன் இது வேற சப்ஜெக்ட் இருக்க மாட்டேன்.
அதான் உள்ள கொண்டு வந்து தொங்க விட்டுருக்காங்க. பாருங்க மக்களே, எக்கோ அடிக்குது. ஸோ இது வந்து நான் நினைக்கிறேன் சின்ன ஜெயிலுன்னு தான் நினைக்கிறேன். பாருங்களேன், செங்கலால் கட்டியிருக்காங்க அந்த நேரம். ஸோ இதே மாதிரி இன்னொரு அறை ஒன்று இருக்கு. இல்லாட்டி வேறு எதுவும் ஸ்டோர் இடமா என்னன்னு தெரியல. ஸோ உங்களுக்கு தெரிஞ்சிருந்தா கீழே கமெண்ட் பண்ணுங்க, நம்ம பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஸோ பாருங்க, இது எல்லாமே அரை இன்ச்சு திக்னஸ் இருக்க ஒரு கதவுகள் தான் இது. ரொம்ப பாதுகாப்பாக இருந்திருக்கு முதல். இங்கே வந்து யாருமே அட்டாக் பண்ணியெல்லாம் முதல் வந்திருக்க முடியாது, அளவுக்கு பாதுகாப்பாக இருந்திருக்கும். இந்த இடத்துலையும் பார்த்தீங்கன்னா கீழே இறங்குறக்கூடிய படிக்கட்டெல்லாம் செஞ்சு வச்சிருக்காங்க. அதுவும் இல்லாமல் மறுபக்கத்தில் பார்த்தீங்கன்னா நோ என்ட்ரி போர்டும் போட்டிருக்காங்க. நான் அதையும் உங்களுக்கு காட்டுறேன். இந்த இடத்துல இன்னும் பாதுகாப்பு வேலி செய்யலை, இதுக்கப்புறம் அவங்க செய்வாங்கன்னு நினைக்கிறேன். பாருங்க மக்களே, நம்ம வந்து அதை தாண்டி போகல, இங்கேருந்து உங்களுக்கு காட்டுறேன். அந்த இருக்கு நோ என்ட்ரி போர்டு போட்டிருக்காங்க. ஆனால் அது போகக்கூடிய மாதிரி இருந்துச்சுண்டா அந்த வழியாக கீழே இறங்கி அப்படியே பாருங்க, அதோ தெரியுது, அங்கே வரைக்கும் நம்ம வந்து போகலாம். இந்த இடத்துலலாம் முதல் வேற லெவலாக இருந்திருக்கும். கொஞ்சம் கற்பனை பண்ணி பாருங்க, அந்த காலத்தில் நீங்கள் ஒரு British காலத்துக்கே போயிட்டு வந்த மாதிரி இருக்கும். பாருங்க, இதில் வந்து மண்ணெல்லாம் மழைக்கு மண் அரிப்பு ஏற்படாத மாதிரி இந்த இடத்துல பெரிய பெரிய கட்டைகளை வந்து போட்டு இதை வந்து செஞ்சு வச்சிருக்காங்க, பராமரிக்கிறாங்க. இதுக்கும் ஒரு பெரிய ஒரு நன்றியை தான் தெரிவித்து கொள்ளணும். ஸோ இதுக்கப்புறம் இன்னொரு இடம் இருக்குது, அதையும் நம்ம போய் பார்க்கலாம். ஸோ பார்த்தீங்கன்னா இந்த இடத்துக்கு வரும்போது இந்த மாதிரி ஒரு சின்ன ஒரு நோட்டீஸ் இது மாதிரி தருவாங்க, ஒரு சின்ன புக் மாதிரி. ஸோ இதில் இதை பற்றின தகவல்கள் எல்லாமே போட்டிருக்காங்க.
இதையும் கட்டி அதுக்குள்ள இறக்குறது.
களை கட்டி போடுறதா எங்க?
இது இதுக்குள்ள ஓட்டை ஒன்று இருக்குது.
நான் நினைக்கிறேன் இதுக்குள்ளதான் இந்த பீரங்கிக்கான ஆயுத கிடங்கு போல.
இல்ல, ஒரு ஆளை உண்மையை சொல்ல சொல்லி அதுக்குள்ள போட்டு இறக்குறது போல. பிறகு உண்மையை சொன்னாதான் தூக்கி எடுக்கிறது, இல்லைன்னா அப்படியே விட்டுறது.
பிரிட்டிஷ்காரங்க இந்த அளவுக்கு கொடூரமா ஜோதிச்சிருக்க மாட்டான். பாருங்க, எங்க அங்கே இருக்கா பாத்தீங்கன்னா இந்த இடமே முழுக்க முழுக்க மர்மமான ஒரு இடமா தான் இருக்கு.
இதுக்குள்ள ஏதோ இருக்கு, இதுக்குள்ள கீழே
டிக்சனா, நான் நினைக்கிறேன் அந்த குழியால இறங்கி இதால வரலாம் போல.
அப்படியா இருக்கும் என்ன? ஓ, அப்படி ஏதாவது
ஆயுதத்தை எல்லாத்தையுமே கொண்டு போய் அதால மேல மேல கொடுப்பாங்க போல. நம்மளோட கற்பனைக்கு அளவே இல்லாம இருக்கு. யாரு பாருங்க, ஸோ இதுக்கப்புறம் வந்து நம்ம முன்னுக்கு கோயிலுக்கு போகிற முற்பகுதியில் ஒரு இடம் ஒன்று இருக்குது. ஸோ அதையும் நம்ம போய் பார்க்கலாம். அந்த வியூ பாயிண்டையும் பார்த்துட்டோம், அங்கே இருக்க கன் பாயிண்டையும் பார்த்துட்டோம். பார்த்து முடிச்சு இப்போ வந்து நாங்கள் முன்பகுதி போய்கிட்டு இருக்கோம். இந்த இடத்துல வந்து இந்த மறுபக்கத்தில் பாருங்க, நிறைய பில்டிங்ஸ் எல்லாம் இருக்குது. முதல் வந்து வேறு எதுக்காக பயன்படுத்திருக்காங்க. ஆனால் இப்போ வந்து இந்த கோயிலில் அன்னதானம் அதை கொடுக்கும்போது அதுகளுக்கு இப்போ பயன்படுத்தி கொள்கிறாங்க. இந்த இடத்துல ஒரு சிவன் கோயிலும் முன்னுக்கு வந்து வச்சிருக்காங்க. ஸோ கோயிலை பற்றின வீடியோஸ் வந்து நான் வந்து ஆல்ரெடி போட்டிருக்கேன். வீடியோட லிங்கை வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், மேலே ஐ பட்டனில் கொடுக்குறேன், மறக்காமல் போய் செக் பண்ணி பாருங்கள். ஸோ அது வந்து கிட்டத்தட்ட ஒரு 3-4 வருஷத்துக்கு முன்னுக்கு எடுத்த அந்த ஒரு வீடியோ தான். அந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பட்டனை தட்டி விட்டுருங்க. இப்போ நம்ம வந்து முதல் வந்து தொல்பொருள் திணைக்களத்தால் செஞ்சதை இப்போ வந்து மாற்றிட்டாங்க. என்ன ரிக்ஷனா இப்போ
ஓ, மத்திய கலாச்சார நிதியம்.
பார்த்தீங்கன்னா சென்ட்ரல் கல்ச்சர் ஃபண்டுன்னு போட்டிருக்கு. ஸோ இவங்க தான் வந்து இந்த இடத்த இப்போ பராமரித்து கொண்டிருக்காங்க. ஸோ இதை வந்து ஒரு டூரிஸ்ட் பிளேஸாகவும் இவங்க தான் மாற்றிருக்காங்க போல். சரி, மாற்றி ஒரு டிக்கெட் கொடுத்து ஒரு டூரிஸ்ட் பிளேஸாக மாற்றினதுக்கு ஒரு பெரிய நன்றி நம்ம வந்து சொல்லிக்கலாம். பழைய நீர் தொட்டியா, வாட்டர் டேங்க் பாருங்க.
இது பழைய நீர் தொட்டி.
ஸோ இந்த இடத்துல இது வந்து ஒரு பெரிய டேங்க், அந்த மண்ணுக்குள்ளே இருக்குது. சரி, பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு மண்ணுக்குள்ளே இந்த இதை வந்து புதைச்சி வச்சிருக்காங்க. ஒரு பெரிய ஒரு தண்ணி தொட்டி தான் இது. ஸோ அதை பயன்படுத்தி தான் இந்த கோட்டைக்குரிய தண்ணி வசதி எல்லாத்தையுமே செஞ்சுருப்பாங்க. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து அந்த கோட்டையை பார்க்குறதுக்கு தான் வந்திருக்கோம். ஸோ முன்னுக்கு பார்த்தீங்கன்னா அந்த வழியாலே ஒரு பைக் போகுது பாருங்க. அந்த வழியால தான் நம்ம வந்து இந்த கோட்டையோட மறுபக்கத்துக்கு போயிட்டு அங்கால ஒரு வியூ பாயிண்ட் இருக்கு, அதையும் நம்ம பார்க்கலாம். அப்படியே மறுபக்கம் பார்த்தீங்கன்னா இந்த பக்கமும் ஒரு வழி ஒன்று போகுது. ஸோ இதாலேயே நம்ம வந்து அங்கே என்ன இருக்குன்னு சொல்லி நம்ம போய் பார்க்கலாம். அங்கே என்னென்ன இருக்குது?
அங்க 3 செமெட்ரி இருக்கு.
ஸோ நம்ம வந்து அதையும் நம்ம போய் பார்த்துட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து இந்த இடத்துக்கு போய் பார்க்கலாம். ஸோ வீடியோ காணொலியை தொடர்ச்சியாக பாருங்க. இப்போ வாங்க நம்ம அந்த இடத்துக்கு போயிட்டு அது எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு குயிக்காக வந்துடலாம். போகிற வழியில ஒரு செம்மையான ஒரு இடம் ஒன்று இருக்கு. மரங்களினால அமைச்சிருக்க ஒரு வழி தான் இருக்கு. ஸோ அதுக்குள்ளார நம்ம வந்து ஒரு குகை மாதிரி தான் செஞ்சு வச்சிருக்காங்க. அதால நம்ம உள்ள போய்கிட்டு இருக்கோம். பாருங்க, செம்மையா இருக்குல்ல டிக்சன். அது உண்மையில வேற லெவலான ஒரு இடமா, த்ரில்லா ஒரு ஹாரர் ஃபிலிம் எடுக்கிறதுக்கெல்லாம் இது செம்மையான ஒரு இடம் தான் இது. இடத்த பத்தின தகவல் உங்களுக்கு தெரியுமா டிக்சனா?
அந்த இடத்த பத்தின தகவல் வந்து அது ஒல்லாந்தர், ஆங்கிலேயர், போர்த்துகேயர் என்று சொல்ற அவங்களோட 3 இனத்த ஆக்களோட இது செமெட்ரி உண்டு அண்டு நாங்க மேல கேட்ட இடத்துல அவர் சொன்னவர். எனக்கும் சரியா தெரியாது. ஒருக்கா மேல போய் பார்ப்போம், அதுல டீட்டெயில்ஸா பார்ப்போம்.
எப்படி இருக்குன்னு நம்ம வந்து ஸோ நம்ம வந்து நீங்கள் வீடியோ காணொலி தொடர்ச்சியாக பார்த்தீங்கன்னா அதையும் உங்களுக்கு தெரிஞ்சக்கூடியவாறு இருக்கும்.
இருக்கு.
நம்ம போய் பார்க்கலாம். அதோ பாருங்க, மயில் நிற்கிது. ஸோ ஒரு மயில் ஒன்று ஓடி போகுது. இது உண்மையிலே வேற லெவலான பிளேஸ் இது. இந்த இருக்குது. நம்ம வந்து பழைய கல்லறைக்கு தான் நம்ம வந்து போய் கொண்டிருக்கோம்.
ரைட், பாருங்க, நம்ம வந்து பழைய கல்லறையை நோக்கி போய்கிட்டு இருக்கோம். ரைட், இப்போ வந்து நம்ம ஆல்ரெடி சொல்லியிருந்த அந்த ஒரு இடத்துக்கு வந்திருக்கோம். பழைய கல்லறைக்கு வந்திருக்கோம். இதில் 3 கல்லறைகள் தான் இருக்குது. பாருங்க, கேப்டன் ஜாக் ஸ்பேரோ மாதிரி முள்ளு கூட எல்லாம் போட்டிருக்கு, மண்டவோடு போட்டு. பக்கத்தில் போய் பார்க்கலாம். ஜேம்ஸ் நாரிண்டனா அது
ஜேம்ஸ் லா இ
பார்த்தீங்கன்னா நாங்கள் சொன்ன
37 வயசுல இறந்திருக்கிறார்.
ஏஜ் அது 37 57.
1802ஆம் ஆண்டு அவர் இறந்திருக்கிறார். அது 37
பார்த்தீங்கன்னா மார்ச்.
1802ஆம் ஆண்டு இறந்திருக்கிறார்.
ரைட், நம்ம அப்படியே அடுத்ததை போய் பார்க்கலாம். 3 இல்லை, இந்த இடத்துல 4 கல்லறைகள் இருக்கு.
இது ஏதோ அபாயகரமாக தான் போட்டு.
ஓ, அது மண்டோடு போட்டுருக்கு. பார்த்தீங்கன்னா இதை பார்க்கும்போது கண்டிப்பா கேப்டன் ஜாக் ஸ்பேரோ படம் பார்த்தவங்களுக்கு ஞாபகம் வரும், பைரேட் ஆஃப் கரீபியன். அதில் இருக்க எழுத்துக்கள்லாம் கொஞ்சம் சேதமடைஞ்சிருந்தாலும் வாசிக்கக்கூடிய அளவுக்கு தான் தெரியுது. இதுலேயும் ஏதோ ஒரு சின்ன பொறிச்சிருக்காங்க, ஆனால் அது வந்து நமக்கு அந்த டீட்டெயில்ஸாக தெரியலை.
ம் ம்
அடுத்தது பார்த்தீங்கன்னா நான் நினைக்கிறேன் இது 2 பாதுகாவலர்கள் நடுவில் அவரை புதைச்சி வச்சிருக்காங்களே என்ன ஒரு இது. ரைட், கல்லறையை பார்த்து முடிச்சிட்டோமும்.
ம்
கல்லறையை பார்த்து முடிச்சதுக்கப்புறம் நான் வந்து ஆல்ரெடி சொல்லியிருந்த மாதிரி திரும்பவும் நாங்கள் முன்பகுதிக்கு போயிட்டு அந்த கோட்டையும் அந்த வியூ பாயிண்டையும் நம்ம வந்து பார்த்துட்டு வரலாம். ஸோ இப்போ வாங்க நம்ம அந்த இடத்துக்கு போகலாம். பார்த்தீங்கன்னா நம்ம மறுபடியும் வந்து முன்பக்கம் இருக்க கோட்டைக்கு வந்து சேர்ந்துட்டோம் மக்களே. எது?
அங்கேயும் ஒரு வியூ பாயிண்ட் ஒன்று இருக்குது, அதுவும் பார்க்கலாம். இதுக்குள்ள போய் நாங்க பார்க்கலாம் இதுல என்ன இருக்குன்னு சொல்லி. முதல்ல அதை பார்த்துட்டு வருவோமே.
அப்போ நம்ம அதை போய் பார்த்துட்டு வருவோம். ஸோ பார்த்தீங்கன்னா அந்த பக்கமும் ஒரு வியூ பாயிண்ட் இருக்கு. நாங்கள் வந்து போகிற வழியில இப்படி ஒரு வியூ பாயிண்ட்டை பார்த்தேன். இது வந்து நம்ம பார்க்கும்போது செம்மையா இருக்கு. இங்கேருந்து பார்க்கும்போது Trincomalee யோட நகரப்பகுதியோட ஃபுல் வியூவுமே இங்கேருந்து கிடைக்குது. Trincomalee மட்டும் இல்லை, அங்கே இருக்க நிலாவளி பீச் கூட நம்மளுக்கு வந்து தெரியுது. அப்படியே கீழே பாருங்க, தண்ணி எல்லாம் எந்த அளவுக்கு கிளியரா இருக்குன்னு சொல்லி. இங்கேருந்து பார்க்கும்போது அங்கே ஒரு கலர் ஃபிஷ் மீன் ஒன்று போகிறதை பார்க்கக்கூடிய மாதிரி தான் இருக்கு.
என்னென்ன சொல்றான் பாருங்க, கம்பி கட்டுற கதையெல்லாம் இழுத்து போடுறாங்க.
பாருங்க, நோ என்ட்ரி போர்டு போட்டிருக்காங்க. மறுபக்கத்தால தான் போகிறோம். நினைக்கிறேன் இந்த எல்லா இடத்துலையுமே ஒவ்வொரு பீரங்கிகளை வச்சு உள் பாதுகாப்போட இருந்திருக்கு. பாருங்க, இப்ப நம்ம வந்து அந்த இதுக்குள்ளதான் இருக்கோம். ஸோ இந்த இடத்துல தான் இந்த இடத்துல இருந்து தான் இந்த இடத்துக்கு ஃபுல் பாதுகாப்பு கொடுத்துருக்காங்க. மறுபக்கம் பார்த்தீங்கன்னா அதில் வந்து ஒரு விகாரை ஒன்று இருக்குன்னு நினைக்கிறேன். அந்த ஒரு புத்தர் சிலை ஒன்று இருக்குது. நம்ம வந்து அந்த பக்கம் நோ என்ட்ரி போர்டு போட்டிருக்காங்க. அதனால நம்ம அங்கே போகலை. கீழே அங்கே பார்த்தீங்கன்னா அந்த பக்கத்தில் அப்படியே மீன் பிடிச்சு கொண்டிருக்காங்க சின்ன வள்ளத்தில். செம்மையா இருக்கானே. சரி ஓகே மக்களே, இப்போ வந்து நம்ம பின்பகுதியில் இருக்க ஒரு வியூ பாயிண்ட் நம்ம வந்து பார்த்துட்டு வந்துட்டோம். இப்போ வந்து நம்ம ஆவலை காத்துட்டு இருக்க இந்த கோட்டைக்கு உள்ளே போய் நம்ம வந்து பார்க்க போகிறோம். உண்மையில நான் ரொம்ப ஆர்வமாக இருக்கேன் இந்த கோட்டைக்கு உள்ளே போய் பார்க்கறதுக்கு. வாங்க நம்ம உள்ளே போய் பார்க்கலாம் இந்த இடம் எப்படி இருக்குன்னு சொல்லி பாருங்க. ஸோ இந்த இடத்துலையும் ஒரு QR வந்து கொடுத்துருக்காங்க.
இது அந்த ஆயுதங்கள் வைக்கக்கூடிய மாதிரி ஏதோ செட்டப் இருக்கு.
அப்படிதான் இருக்குமா. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா இந்த இடம் வந்து இருட்டாக இருக்குது. ஃப்ளாஷ் ஆன் பண்ணி தான் நம்ம வந்து உள்ளே போய்கிட்டு இருக்கோம். நினைக்கிறேன் இதுதான் அவங்களோட ஆயுத களஞ்சியம்னு நினைக்கிறோம். அப்படியே நம்ம அடுத்தடுத்த இடத்த போய் பார்க்கலாம். ஆனால் இதில் ஒவ்வொரு ஜன்னல் மாதிரி வச்சிருக்காங்களே,
ஓ, இது வந்து நான் நினைக்கிறேன் இதுல கதவுகள் இருந்திருக்கும். ஆனா இதுல எதுவும் தேவையில்லை, அவங்க கதை பேசுறது காய்க்கிறதுக்குரிய அந்த இது செஞ்சு வச்சிருப்பாங்க நினைக்கிறேன்.
அந்த ஜன்னலால் தான் திறந்து காய்ச்சிருப்பாங்க.
இந்த இதுல என்ன பாருங்க, இந்த ஜன்னலுக்குரிய கதவுகள் இருக்குது. சில பேர் இது அவங்க நிக்கிறதுக்குரிய சேஃப்டியா இது பண்றதுக்குரிய.
எந்த இருக்கு, இந்த இருக்கு, இந்த போட்டிருக்கு பாருங்க. அதே மாதிரி இந்த இடத்தோட ஃபுல் மேப்பும் வந்து போட்டிருக்காங்க. எது எது என்ன இடம் வந்து போட்டிருக்கு. ஸோ நம்ம இப்போ நிற்கிறது இந்த இடம் போல். ஸோ இங்கே தான் நம்ம வந்து நிற்கிறோம். பார்த்தீங்கன்னா காய்ஸ், நம்ம வந்து அந்த கோட்டைக்குள்ளே வந்துட்டோம். ஸோ இந்த இடத்துல வந்து நிறைய முக்கியமான ஒரு பொருட்களை தான் இந்த இடத்துல வந்து பாதுகாத்து வச்சுருப்பாங்கன்னு நினைக்கிறோம். எதுவுமே நமக்கு வந்து உறுதியாக தெரியலை, இருந்தாலும் நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கொள்ளலாம். ஸோ உங்களுக்கு தெரிஞ்சிருந்தால் கீழே கமெண்ட் பண்ண மறக்காங்க. ஸோ இந்த வீடியோ எப்படின்னு சொல்லி மறக்காமல் கீழே கமெண்ட் பண்ணுங்கள்.
இது நான் நினைக்கிறேன் நான் உங்களோட கிச்சன் நினைக்கிறேன். என்னடா பாருங்க, அதுல அந்த போக போறதுக்குரிய ஐட்டங்கள் இருக்குது.
மேலே புகை போகிறதுக்கு வச்சுருக்காங்க. நம்ம இதை போய் பார்ப்போமாண்ணே.
ஓ, மற்றது இது அவங்க குளிக்கிறதுக்குரிய தண்ணி டாங்கி
குளிக்கிறதுக்கா இல்லாட்டி கிச்சன் வாட்டர் டேங்க். ஓகே பாருங்க.
நினைக்கிறேன். அந்த இதுல தண்ணி வடிஞ்சு ஓடக்கூடிய இந்த செட்டப்.
இப்போ நம்ம வந்து கிச்சனுக்குள்ளே போய் பார்க்கலாம். வாங்க வாங்க உள்ளே போய் பார்ப்போம். பார்த்துட்டு இருந்தீங்களா?
போகணும்.
பார்த்தீங்கன்னா நம்ம உள்ளுக்கு முன்னுக்கு ஒரு ஆள் அனுப்பி செக் பண்ணி பார்ப்போம். ஏதாவது முன்னுக்கு விஷம் நிறைஞ்ச பாம்பு இருந்துச்சுன்னா நம்ம கொஞ்சம் சேஃப்டியாக இருக்கலாம்.
வௌவால் கூடு மாதிரிதான் இருக்குது. ஆனால் எல்லாம் உடைஞ்சு கிடக்குது.
பாருங்க, நாளைக்கு எந்த இடத்துல சமைச்சிருக்காங்கன்னு சொன்னா எப்படி
ஏன்னா இதுல இந்த பாருங்க, இதுல இருந்து போகக்கூடிய
அதுக்கு இருக்கு ஓகே. ஆனா இது சமைக்கிறதுக்கான பொருத்தமான இடம் இல்லை. என்ன சொன்னா காற்றோட்ட வசதிகள் இல்லை. எனக்கு என்னமோ இதுல வந்து ரகசியமா தெரியும் தானே மக்களே, இந்த இடத்துல வந்து ஒரு சம்பவம் நடந்திருக்கு மக்களே. இந்த பாருங்க, இதுல ஒரு சின்ன சின்ன இடங்கள் இருக்கு.
அவ்வளவுதான்.
அப்படியே நம்ம அடுத்த மறுபகுதிக்கு போறோம். அங்க பாருங்க, எல்லா இடத்துலயுமே அதே மாதிரி ஒரு நினைக்கிறேன் சின்ன ஸ்டோர் மாதிரி செஞ்சு வச்சிருக்காங்க போல.
சில வேளை ஆயுதங்கள் வைக்கக்கூடிய மாதிரி ஆயுதங்கள் இல்ல, அவங்களுக்கு தேவையான ஆயுதங்கள்.
எல்லா இடத்துலயுமே ஆயிரம் ஆயுதமா இருக்குமா? ஓ, இந்த பாருங்க, இங்கேயும் இருக்கு.
ஓ
நான் நினைக்கிறேன் எல்லா இடத்துலயுமே எமர்ஜென்சிக்கு பயன்படுத்துறதுக்கு, அதாவது எப்ப வேணாலும் இங்க என்ன வேணாலும் நடக்கலாம். அந்த ஒரு சூழ்நிலை வந்து வரும்போது இங்க எப்பயுமே ரெடியா இருக்கிறதுக்காக இந்த மாதிரி செஞ்சிருப்பாங்களோ தெரியல, யாருக்கு தெரியும். நாங்க இன்னும் மேல போய் பார்க்கிறோம். பா, இத பாருங்க மக்களே. ஸோ இந்த இடத்துல ட்ரோன் வியூவெல்லாம் எடுக்க விடுவாங்கன்னு தெரியல. ஓ my God, பாருங்க, இது வந்து நான் நினைக்கிறேன் ஒரு சுழலக்கூடிய ஒரு பீரங்கியை தான் இந்த இடத்துல வச்சிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னு சொன்னா இந்த இடத்த வச்சு பாருங்க, இப்போ நான் அதுக்கு மேலே ஏறி நிற்கிறேன். ஸோ இந்த இடத்துல இருந்து இங்கேருந்து ஃபுல்லாகவே நம்ம வந்து பார்க்க முடியும். ஸோ வான்வழி தாக்குதலை கூட இங்கேருந்து தடுக்க முடியும். பாருங்க, அந்த காலத்துல வேற லெவல் பண்ணியிருக்காங்க. இப்போ அடிக்கிற வெயிலுக்கு வேர்வை கொட்டுது. ஸோ இருந்தாலும் இந்த இடத்துக்கு வந்தது உண்மையில ஒரு வேர்த்தான ஒரு விஷயம்தான். வெறும் 120 ரூபா டிக்கெட்ல இந்த மாதிரியான ஒரு வரலாற்று இடங்களை நம்மளால பார்க்க முடியாது. ஸோ நீங்க வந்து பார்க்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா திருகோணமலைக்கு வாங்க. திருகோணமலையில கோணேஸ்வர கோயில்கிட்ட தான் இந்த ஒரு வியூ பாயிண்ட், இந்த ஒரு கோட்டை இருக்கு. மறக்காம நீங்க வந்து வந்து பார்க்கலாம், தாராளமாக வரலாம். அதே மாதிரி செட்டப் தான். இந்த ஒன்று இருக்கு, அதோ ஒன்று இருக்கு. நம்ம ஆல்ரெடி முன்னுக்கும் நம்ம வந்து பார்த்துட்டு வந்திருக்கோம். ஸோ இதில் சேதமடைந்தது தான் நம்ம வந்து ஆல்ரெடி உங்களுக்கு காட்டியிருக்கேன். ஸோ இந்த இடம் எப்படி இருக்குன்னு சொல்லி கீழே கமெண்ட் மறந்துடாதீங்க. அந்த பக்கம் அதுல ஏதோ ஒன்று இருக்கு, நம்ம அதையும் போய் பார்த்துட்டு வந்துடலாம். நான் இதுக்கு இந்த வீடியோ எடுத்து முடியறதுக்குல்ல நான் காஞ்ச கருவாடு மாதிரி ஆயிடுவேன். இருந்தாலும் பரவாயில்ல.
ஓகே, பார்த்தீங்கன்னா நம்ம அடுத்த பக்கத்துக்கு வந்துட்டோம். பாருங்க மக்களே, அந்த கோட்டை நம்ம ஆல்ரெடி வந்தோம். நம்ம அந்த வழியாக தான் வந்து இதோ பாருங்க, இதால் தான் நம்ம வழியை வந்து இப்படி வந்திருக்கோம். ஸோ இப்போ அந்த கோட்டைக்கு மேலே தான் இந்த மண்ணெல்லாம் போட்டு மேலேருந்து பார்க்கும்போது இந்த கோட்டையே ஃபுல்லாக தெரியாத மாதிரி இருந்திருக்கும். அது செம்மையான ஒரு செட்டப் மக்களே. பார்த்தீங்கன்னா மக்களே, இந்த வீடியோவை நம்ம இதோட முடிச்சுக்கலாம். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி நம்மளோட சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்க. நீங்க ட்ரிங்கோல இருந்தாலும் சரி இல்லாட்டியும் சரி, மறக்காம இந்த ஒரு இடத்துக்கு வந்து பாருங்க. ஸோ நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கிறேன். பாய்.